ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் சிம்மராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிம்மராசி நேயர்களே, ராசிநாதன் சூரியன் 12ஆம் இடத்தில் மறைவு பெற்றிருப்பதும், ராசிக்கு 11 2 11 புதன் 12இல் மறைவு பெறுவதும், ராசிக்கு 5 8 குரு 11ஆம் இடத்தில் வலு பெறுவது வெகு சிறப்பான முன்னேற்றங்கள். அதே மாதிரி சூரியன் 12இல் மறைந்தாலும் மறைவு பெறலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு 3 நாட்கள் 5 நாட்களுக்குள் புதன் 10ஆம் இடம் வக்கரம் பெறுறாரு. அப்படிங்கும்போது 11ஆம் இடத்தில் வக்கரம் பெறும் குரு புதனும் நல்ல ஒரு சிறப்பான மாற்றத்தை உண்டாக்கும் உங்களுக்கு. அதே இது பிள்ளைகளால் பெருமை சேர்க்கும் மாதம் கூட சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா 11ஆம் இடத்தில் குரு இருப்பது 5 11 5ஆம் இடத்தை பார்ப்பது எதிர்பாராத மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும், இடமாற்றத்தை உண்டாக்கும். அதே மாதிரி 2இல் செவ்வாய் இருப்பது காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை உண்டாக்கும். வெகு நாட்களாக இந்த சிம்மராசி நேயர்கள் திருமணத்தைக்காக இயங்கிக் கொண்டே இருக்காங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், 7இல் சனி இருப்பது திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி வைப்பார். அது 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் சனி பகவான் வந்து குரு பார்வை பெறுவது இந்த 2026 மார்ச் வரைக்கும் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த மார்ச் இந்த சனி அங்கே 2025ஆம் ஆண்டே உங்களுக்கு வெகு நாட்களாக திருமணம் நடைபெறாத திருமணங்களும் கூட நடைபெறும். ஆண் பெண் இருவருக்குமே நடக்கும். 8ஆம் இடத்துல மாறுங்களோ கண்டிப்பாக நடத்தியே தீர்வார் சனி பகவானுடைய அமைப்பு. எந்த அளவுக்கு 7ஆம் இடத்துலேருந்து கஷ்டப்படுத்தினாரோ 8ஆம் இடத்து மாறுங்களோ கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பார். ஏற்கனவே திருமணம் முடிந்த தம்பதிகளுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது நல்ல குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் நல்ல உயர்கல்வி படித்து பட்டம் பெற்று நல்ல வேலையில் போய் உட்காரக்கூடிய அமைப்பும், ஆரம்ப கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நிறைய பேர் திருமணத்தை நடத்தி அந்த சிம்மராசி நேயர்கள் பெற்றோர்கள் பெரியவர்கள் இருப்பாங்க, பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு பாக்கியங்களை ஏற்படுத்தும். சுப விரய செலவு அதுக்கு சுப விரய செலவு பண்ணக்கூடிய யோகம், அல்லது இடம் பொருள் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி சுப விரய செலவுகள் பண்ணக்கூடிய யோகத்தையும் மாற்றத்தையும் உண்டாக்கும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வேலை தேடும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல வேலை அமையும் சிம்மராசி நேயர்களுக்கு. இந்த சிம்மராசி நேயர்கள் இந்த குருவுடைய அமைப்பு நல்ல 11இல் வலுப்பெற்று இருப்பதும், அது நல்ல புதனும் சம்பந்தப்படுவதும் பொருளாதார முன்னேற்றங்கள், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும், 3 10 கூடிய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருப்பதும், ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, தங்கம் போன்ற அந்த துறை சம்மந்தப்பட்டவர்கள், கலைத்துறை சார்ந்தவருக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். உங்களுக்கு வந்து ராசிநாதன் சூரியன் 12இல் மறைவு பெற்றிருப்பது ஒரு சற்று குறையாக இருந்தாலும் அது தாமதப்பட்டு நடக்கும், அவ்வளோதான் விஷயங்கள் வந்து. அப்படி சூரியன் 12இல் இருப்பது ஞாயிற்றுக்கிழமை சிவனைக்கு 2 நெய் விளக்கு தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்வது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளம் இருக்கும். நன்றி, வணக்கம்.